குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொதுப்பலன்கள் நிகழ்ச்சியில் மிதுன ராசி லக்ன நேயர்களுக்கான ஜூலை 2024ஆம் ஆண்டிற்கான பொது பலன்களை நாம் இந்த பதிவில் காண்போம். நேயர்களே, இதுவரை நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ உங்களுடைய கிரக நிலைகளை நாம் விரிவாக பார்க்கலாம். மிதுன ராசி லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய ராசியில் சூரியன் சஞ்சரிக்கிறாரு. முதல் பாதி 15ஆம் தேதி வரைக்கும், இரண்டாவது பாதியில் சூரியன் இரண்டாம் வீட்டுக்கு போயிடுறாரு. இந்த மாதம் முழுமைக்கும் இரண்டாம் வீட்டில் சுக்கிரனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. நான்காம் வீடான கன்னியில் கேது பகவானும், ஒன்பதாம் வீடான கும்பத்தில் சனீஸ்வரனும் சனி வக்ரமாகவும் இருக்காங்க. 10ஆம் வீடான மீனத்தில் ராகு, 11ஆம் வீடான மேஷத்தில் முதல் 15 நாட்கள் செவ்வாய் மற்றும் இரண்டாவது 15 நாட்கள் 12ஆம் வீடான ரிஷபத்தில் செவ்வாய். இந்த மாதம் கிரக சஞ்சார நிலைகள் இதுதான். இப்போ இதுக்கு தகுந்த பலன்களை நம்ம விரிவாக பார்க்கலாம். நேயர்களே, மிதுன ராசி லக்ன நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய லக்னாதிபதி புதன் முதல் 10 நாள் உங்களுடைய லக்னத்தில் இருக்கார். பின்பு இரண்டாம் இடமான கடகத்துக்கு போயிடுறாரு. இதனால் உங்களுக்கு தனவரவு இந்த மாதம் முழுக்க தேவையான அளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். காசு பணம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் புழங்கும். தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். மந்த்லி சேலரி வாங்கக்கூடிய நபர்களுக்கு சேலரி அந்த மாதிரி விஷயம், இன்க்ரிமெண்ட்டு, நீ கொடுத்த இடத்துல காசு வர வேண்டி இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தடை இல்லாமல் வரும். உங்களுடைய விரய ஸ்தானாதிபதி சுக்கிரன் ராசியிலே இருந்து இந்த மாத இரண்டாவது பாதியில் இரண்டாம் வீட்டிற்கு நகர்றாரு. இதனால் கொஞ்சம் செலவுகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கும். கையில் சேவிங்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா, இப்போ அக்கௌண்ட்டில் வந்துட்டு ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்காக காசு வச்சுருந்தீங்கன்னா அந்த காசு கொஞ்சம் செலவாகும். தேவைப்படுற செலவு தான். வீட்டில் குடும்பத்தினருக்கு தேவையான செலவு, குழந்தைங்களுக்கு, ஏன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதியாகவும் சுக்கிரனே வர்றாரு. அதனால் பிள்ளைகளுக்கு தேவைப்படுற செலவு, ஸ்கூல் ஃபீஸு, புக் ஃபீஸு, அல்லது வேறு ஏதாவது இன்ஸ்டியூட்டில் கோர்ஸ் சேர்த்துறதுக்கான ஃபீஸு, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். சூரியன் முயற்சி ஸ்தானாதிபதி 17ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியில் இருக்கார். பிறகு இரண்டாம் வீட்டுக்கு போகிறாரு. மூணுக்குரியவன் ஒன்றாம் வீட்டில் இருப்பது சகோதர சகோதரிகள் சார்ந்த ஏதாவது ஒரு விஷயம் இந்த மாதம் முதல் பாதி முழுக்க உங்களுடைய மனதை ஆக்கிரமித்திருக்கும் வாய்ப்பு. அல்லது அவங்களுக்காக ஏதாவது நீங்கள் எஃபர்ட்ஸ் எடுத்து ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கு, அல்லது தங்கச்சிக்கோ அல்லது தம்பிக்கோ அண்ணனுக்கோ அக்காக்கோ ஏதோ அவங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லை, அல்லது அவங்க வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன், அதுக்காக போய் நீங்கள் கூட இருந்து செய்வேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்துக்காக அவர்களுடைய தேவைகள், அவர்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய செயல் உங்களுக்கு இந்த மாதத்தில் முதல் பாதியில் கொஞ்சம் அவங்களுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இரண்டாம் பாதியில் சகோதரர்களால் பண வரவு ஏற்படும். ஒருவேளை பண வரவு ஏற்படலைனாலும் நல்ல செய்திகள் அவர்கள் மூலமாக, சகோதர சகோதரிகள் மூலமாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி இரண்டாம் வீட்டில் இருப்பது share market, trading, crypto marketing, இந்த மாதிரி காயின்ஸு, இந்த மாதிரியான மூளையை வச்சு செய்யக்கூடிய தொழில் இருக்குல்ல, பிஸ்னஸ் அட்வைஸ் கொடுக்கறது, ஃபைனான்ஷியல் அட்வைஸ் கொடுக்கறது, கன்சல்டிங் ஒர்க்கு, புரோக்கர் கமிஷன், இந்த மாதிரி கமிஷன் ஏஜென்ட்டு, இந்த மாதிரி வேலைகள் இருக்குல்ல, மூளையை வச்சு மூலதனம் இல்லாமல் செய்யக்கூடிய தொழில்கள் இருக்குல்ல, இந்த மாதிரி துறைகளில் இருக்கவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், வாய்ப்புகள் பெருகும், லாபம் சற்று அதிகரிக்கும் இந்த மாதத்தில். குலதெய்வ வழிபாடு இந்த மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும், அனுகூலம் கிடைக்கும். அதை செய்கிற பட்சத்தில். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் இந்த குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் தான தர்மங்கள், அதாவது பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் அல்லது சொந்தத்தில் கொஞ்சம் வசதி குறைவாக இருக்கக்கூடிய யாராவது குழந்தை பிறந்து அவங்களோட இந்த மருத்துவ தேவைகள் அல்லது பொருளாதார தேவைகளை கொஞ்சம் பூர்த்தி பண்ண முடியாமல் கஷ்டப்படுறாங்கன்னா இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் தான தர்மங்கள் உதவிகள் செய்யலாம். அப்படி செய்கிற பட்சத்தில் உங்களுக்கான குழந்தை பாக்கியம் நிச்சயமாக ஏற்படும். 4ஆம் இடத்தில் கேது இந்த மாதத்தில் உங்களுக்கு பயிற்சி ஆகிட்டு இருக்கிறதுனால உங்களுடைய லக்னாதிபதி வித்யாகாரகனாக வர்றதுனால கல்வி நிலை கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் நல்லாயிருக்கும். காரணம் என்னென்னா, இப்போ ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டே இருப்பீங்க, நான் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், இந்த கோர்ஸ் பண்ணலாம் அந்த கோர்ஸ் பண்ணலாம், இந்த மாதிரி எண்ணங்கள் உங்கள் மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்கோம். அந்த எண்ணங்கள்னால சரியான முடிவுகள் எடுக்க முடியாமல் கூட போகலாம். அதனால் கவலைப்பட வேண்டாம். ஆல்ரெடி ஸ்கூல் காலேஜ் படிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் ஸ்டடீஸில் அதிக கவனம் செலுத்தணும். அதிக அக்கறை செலுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் அப்படின்றது கிடைக்கும். போட்டித் தேர்வுகளுக்காக தயாராக கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி லக்னக்காரங்க, உங்களுடைய சூரியனுடைய அமைப்பானது இந்த மாதத்தில் திக்பலம் இல்லாத ஒரு சூழலில் இருக்குதுங்க. ஸோ கடுமையாக முயற்சி செய்யணும். இந்த மாதத்தில் ஏதாவது எக்ஸாம் வந்தாலோ அல்லது ஏதாவது இன்டர்வியூ அல்லது ஏதாவது அது சார்ந்த ஏதாவது முயற்சிகள் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாலோ அவ்வளோ சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் இந்த போட்டித் தேர்வுகள், அரசு தேர்வுகள் இதெல்லாம் வந்துட்டு தொடர் முயற்சிகள் தான். நீங்கள் இந்த அட்டம்ப்ட் இல்லைன்னா இன்னொரு அட்டம்ப்ட் அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக அடுத்த 4 மாதத்தில் அடுத்த எக்ஸாம் வருது, அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுன்ற மாதிரி நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் முடியும். அதனால் உங்களுடைய முயற்சிகளை கைவிட வேண்டாம். ஏன்னா சூரியன் இன்னும் 2 மாதத்தில் ஆவணியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் ரொம்ப நல்ல வலுவான இடத்துக்கு வரப்போகிறாரு. அதனால் இப்போ வந்து கொஞ்சம் இந்த ஆகஸ்ட் எண்டில் அந்த சூரியனுடைய மாற்றம் ஏற்படும். அதனால் இப்போ நீங்கள் ப்ரிப்பரேஷனை அதிகமாக கவனம் செலுத்தணும். இல்லத்தரசிகளுக்கு உங்களுடைய 7க்குரிய குரு பகவான் 12ஆம் வீடான ரிஷபத்தில் இருந்து விரயத்தை கொடுக்குறாரு. அதனால் கணவன்மார் வந்துட்டு அவங்களுடைய ஹெல்த்துக்கு அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு செலவுகள் வரலாம். அதனால் குடும்பத்தில் கொஞ்சம் பொருளாதார சூழல், கொஞ்சம் செலவுகளை மீட் அவுட் பண்ணுறது கொஞ்சம் பாதிப்படையலாம். சில நேரங்களில் கணவன்மாரால் மனக்கசப்பு, மன உளைச்சல் இல்லத்தரசிகளுக்கு ஏற்படலாம். கணவன் மனைவி யாராக இருந்தாலும் உங்களுடைய இப்போ நீங்கள் மிதுனராசி கணவனாக இருந்தீங்கன்னா மனைவியால், மனைவியாக இருந்தீங்கன்னா கணவனால் செலவினங்கள் அதிகரிக்கலாம்.
திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிதுனராசி லக்ன ஆண் பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரன்கள் கொஞ்சம் ரொம்ப தூரத்திலிருந்து அமையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது வேறு ஸ்டேட்லேருந்து அந்த மாதிரி அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த டைமில் ஏற்படும். குரு 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த திருமண அமைப்புகளுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த டைமில் கல்யாணம் பண்ணுறதுன்றது கொஞ்சம் தள்ளி போடலாம். கல்யாணத்துக்கான மற்ற விஷயங்களை செய்யலாம். அதாவது நிச்சயம் பார்க்குறது, நிச்சயம் பண்ணுறது, பெண் பார்க்குறது, அவங்கள பற்றி வெரிஃபிகேஷன் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் தாலி கட்டுற அந்த சடங்கை மட்டும் இந்த குருவினுடைய அம்சம் கொஞ்சம் சாதகமாக வர வரைக்கும் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. 10க்குரிய குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த மாதம் தொழில் விஷயமா வந்துட்டு ஒரு ஃபாரின் ட்ராவல் அல்லது ஒரு ரொம்ப தூரம் நீண்ட தூரம் ட்ராவல் போகிறது, அல்லது வேறு ஏதாவது ஊர் அல்லது நாட்டை சேர்ந்த நபர்கள் கூட நீங்கள் அதிகமாக மீட் பண்ணுறது, அவங்க கூட தங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படலாம். வேலை கூட உங்களுக்கு கிடைக்கிற, இப்போ வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா நீண்ட தூரம் தள்ளி, அதாவது நீங்கள் இருக்கிற ஊர்லேருந்து ரொம்ப தூரம் தள்ளி அல்லது வெளிநாடு மாதிரியான ஊர்களில் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது அவ்வளோ சிறப்பான விஷயமா இருக்குமான்னு கேட்டால் அவ்வளோ சிறப்பாக இருக்காதுங்க. இருந்தாலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு நீங்கள் அதில் முடிவெடுக்கிறது நல்லது. மற்றபடி பாரம்பரிய தொழில்கள் செய்யக்கூடிய நபர்கள், இந்த ஆடு மாடு வளர்க்குறது, விவசாயம், மரம் ஏறுதல், சிலை செய்தல், மீன் பிடித்தல், இந்த மாதிரியான பாரம்பரிய தொழில்கள் இருக்குது, ஆசாரி தொழில், இந்த தொழில்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு போகும். ஆனால் என்னென்னா கொஞ்சம் அதுக்காக நீங்கள் மெனக்கிட வேண்டி வரும். அதாவது ஒரு 10 விஷயங்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா மட்டும்தான் 5 விஷயத்துக்கு பலன் கிடைக்கும். ஒரு 10 சிலை செஞ்சீங்கன்னா 5 சிலைக்கான காசு தான் வரும், மற்றதெல்லாம் அப்புறம் லேட்டாக தான் வரும், பெண்டிங்கில் இருக்கும். அந்த மாதிரி புரியுதுங்களா? நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கும் உங்களுடைய துறை சார்ந்த வளர்ச்சிகள் நிச்சயமாக இருக்குது. ஏன்னா சுக்கிரன் வந்து விரையாதிபதி மற்றும் பூர்வ புண்ணியாதிபதியாக வர்றாரு. அவர் 2ஆம் இடமான தனஸ்தானத்துக்கு போகும்போது இந்த கலைகளால் வளர்ச்சி, அதனால் வருமானம், அதனால் வசதி, அதனால் ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட்டு, ஒரு மரியாதைகள், இதெல்லாம் வந்துட்டு ஏற்படும். அதாவது இதே தொழிலாக கொண்டுட்டு இருக்கிறவங்களுக்கு, சரிங்களா? இப்போ ஒரு ஸ்டேஜில் பாடுறதுக்கு சான்ஸ் கிடைக்கிது, அதுக்கான ஒரு நல்ல வருமானம், அதுக்காக ஒரு 3-4 நாள் ட்ராவல், அதுக்காக ஒரு நல்ல ஸ்டே, நல்ல ஒரு ஃபுட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி எல்லா நேயர்களுக்குமே பலன் சிறப்பாக இருக்குங்க. லக்னாதிபதி ரொம்ப மோசமான நிலையில் இல்லை, அதனால் ஆரோக்கிய பிரச்சனைகளோ குறைபாடுகளோ இருக்காது. அதே போல் 6க்குரிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான உபஜயஸ்தானத்தில், ஒரு உபஜயஸ்தானாதிபதி இன்னொரு உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய நோய் பாதிப்புகளோ பெரிய வேறு ஏதாவது விதமான தொல்லைகளோ கஷ்டங்களோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. சிலருக்கு இந்த மாதத்தில் வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ற எண்ணங்கள் சற்று மேலோங்கும். இந்த செவ்வாய் 11ஆம் வீட்டில் இருக்கிறதுனால வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. எல்லாம் ஒத்து வருதுனாக்கா நீங்கள் செய்யலாம், தப்பு இல்லை. நேயர்களே, இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் வராக பெருமாள் மற்றும் பூமாதேவி தாயார். அனுகூலமான எண்கள் 5, 14, 23. ராசியான நிறம் பச்சை. அனுகூலமான திசைகள் தென்கிழக்கு மற்றும் தெற்கு திசை.
என்ன மிதுனராசி லக்ன நேயர்களே, உங்களுடைய பொது பலன்களையும் பரிகாரங்களையும் இந்த பதிவில் விரிவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் சொன்ன விஷயங்களில் ஏதாவது உங்களுக்கு ஒத்து போயிருந்தால் நடந்துச்சுன்னா அதையும் கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஏதாவது விஷயங்கள் தலைகீழாக நடக்காமல் இருந்தாலும் எதிர்மறையாக இருந்தாலும் அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். எதனால் அப்படின்றத ஆய்வு செய்து நாம் பதில் தரலாம். உங்களுக்கு ஜோதிட கைரேகை மற்றும் எண்ணியல் ஆலோசனை நியூமராலஜி கன்சல்டேஷன் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதே போல் பிறந்த குழந்தைங்களுக்கு ஜாதகம் எழுதணுன்னாலோ PDF வடிவத்தில் ஃபோனில் வச்சு படிக்கிற மாதிரி ஜாதகங்கள் உங்களுக்கு வேணும்னாலோ கமெண்ட்டில் முதல் கமெண்ட்டில் நான் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு PDF வடிவத்தில் ஜாதகம் கிடைக்கும். கையில் எழுத ஜாதகம் குழந்தைங்களுக்கு நோட் புக் வடிவத்தில் ஜாதகம் வேணும்னா ஃபோன் பண்ணுங்கள், ஜாதகம் எழுதிடலாம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.